தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, ungaludan stalin.
Trichy மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள ஆண்டவர் கோவில் ungaludan stalin திட்ட முகாம் நடைபெற்றது. கலிங்கப்பட்டி, தொப்பம்பட்டி ஆகிய ஊராட்சி பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில் நடைபெற்ற இந்த முகாமை ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி தொடங்கி வைத்தார். பின்னர் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்ற எம்எல்ஏ மனுக்களை அந்தந்த துறை அதிகாரிகளிடம் வழங்கி உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்து உரிய தீர்வு காணுமாறு அறிவுறுத்தினார். பின்னர் முகாமில் மனு அளித்து தீர்வு காணப்பட்ட பயனாளிகளுக்கு அதற்கான உத்தரவு நகலையும் வழங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே அலங்கிரி கிராமத்தில் ungaludan stalin திட்ட முகாம் நடைபெற்றது. ஒன்றிய குழு தலைவர் ராஜவேலு தலைமையில் நடைபெற்ற முகாமில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மணிக்கண்ணன் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்து பொதுமக்கள் அளித்த மனுக்களை பெற்றுக் கொண்டார். அப்போது முகாமுக்கு முருங்கைக்காய் மூட்டையுடன் வந்த பின்னல்வாடி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி பாலு உள்ளாட்சி பிரதிநிதிகள், அதிகாரிகள், மக்கள் அனைவருக்கும் அன்புடன் முருங்கைக்காய் வழங்கினார். வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் மானியத்தில் விதைகளை செடிகளையும் வழங்கியதாகவும் இதனால் நல்ல விளைச்சல் கண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலம் எண்ணூர் 2வது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் ungaludan stalin திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar, மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, வைமா அருள்தாசன் ஆகியோர் பார்வையிட்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டனர். கலைஞர் உரிமை தொகை, ஜாதி சான்றிதழ், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டில் பெயர் நீக்குதல், பெயர் சேர்த்தல் உள்ளிட்ட சான்றுகளை உடனடியாக பொதுமக்களுக்கு வழங்கினர். இதில் 13 துறைகளை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் முகாமில் பயன்பெற்ற பெண்கள் முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, ungaludan stalin.